அனைவருக்கும் வணக்கம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவெம்பாவினுடைய இரண்டாம் நாள் பதிகத்தை காணலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய் என்பது மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய இரண்டாம் நாள் திருவெம்பாவை பதிகம். மாணிக்கவாசகர் இரண்டு தோழிகள் பேசிக்கொள்வதாக உரையாடலாக அமைத்துள்ளார். அதில் ஒரு தோழி உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இன்னொரு தோழி அந்த தோழியை எழுப்புவதற்காக வந்திருக்கிறாள். அப்படி வரக்கூடிய அவள் அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய அற்புத அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்ணே, இரவும் பகலும் பேசும் போதெல்லாம் ஜோதியே வடிவான நம் ஈசன் மீது நான் கொண்ட பாசம் சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளது என்றாய். நான் அவன் மீது நேசம் வைத்திருக்கின்றேன், நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் என்று சொன்னாய். ஆனால் மகேசனை வணங்க வேண்டிய இந்த அற்புத வைகறை பொழுதில் நீராட அழைத்தால் இப்படி சோம்பதலோடு உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ இந்த மலர் பஞ்சனை மீது வைத்த பாசத்தில் கொஞ்சமேனும் நியாயம் இருக்கிறதா என்று அந்த தோழி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை பார்த்து கேட்கின்றாள். அதற்கு உறங்கிய தோழி சீச்சி இவையும் சிலவோ விளையாடி என்று குறிப்பிடுகின்றாள். அதாவது சீச்சி, இது என்ன பேச்சு, கொஞ்சம் கண்ணயர்ந்து போனதுக்கு இப்படியா கேலி பேசுவது என்று கூறுகின்றாள். அதற்கு மறுவார்த்தையாக இந்த தோழி சொல்லுகின்றாள், ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது மலரினும் மென்மையாக இருக்கக்கூடிய திருவடிகளை காண தேவாதி தேவர்களும் முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னமும் அந்த பெருமான் கருணை காட்டவில்லை. ஆனால் ஈசனுக்கு நேசமான நம்மீது கருணை கொண்டு நம்முடைய வீதிக்கே வந்து அந்த இறைவன் திருவண்ணாமலையிலே எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய அருணாச்சலேஸ்வரன் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றான். அந்த தில்லை நாயகன் சிவலோகத்தில் வாழ்ந்து தில்லையில் நடனம் புரியும் நம் ஈசன் எத்தனை கருணையானவன். அவன் பாசத்தை புரிந்து கொண்டால் இப்படி நீ உறங்குவாயா, வா, நேரத்தை கடத்தாமல் ஈசனை பாட எழுந்து வா என்று அந்த பெண்ணை அழைப்பதாக மாணிக்கவாசகர் நம்மையெல்லாம் தட்டி எழுப்புகின்றார். உடலுக்கும் உள்ளத்துக்கும் மகிழ்ச்சி தரும் இந்த margazhi அதிகாலையில் நீராடி சிவாலயத்துக்கு சென்று ஈசனை வழிபடுவதால் ஈசனுக்கு நேசமானவராக நாம் மாறுவோம் என்பது உறுதி. அன்பிலும் கருணையிலும் ஈசனுக்கு நிகரான வேறு ஒரு தெய்வமும் இல்லை. எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்ற தெளிவை கொண்ட நம் சிவபெருமானுக்கு நமக்காக எப்போதும் காத்திருக்கிறார். இந்த margazhi நாளில் சிவத்தை பற்றி கொள்வோம், உயர்நிலையை அடைவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய திருவெம்பாவை பதிகத்தில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.